நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரா ப்ராசஸிங் பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கேமராவில் ரா ஃபார்மேட்டில் படங்கள் எடுத்தால் அதை எப்படி நாம் எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கேமராவில் ரா ஃபார்மேட்டில் வச்சு நம்ம படங்கள் எடுக்கும்போது நிறைய பேருக்கு கம்ப்யூட்டரில் படங்கள் அப்படிங்கிறது வியூ அப்படிங்கிறது காட்டாது. அதாவது ப்ரிவியூ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த ப்ரிவியூ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு காட்டாது. இன்னும் சில பேர் எப்படின்னா, ஃபோட்டோஷாப்பில் அதை எடிட் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணும்போது கேமராவில் எடுக்கும்போது நல்ல லைட்டிங்கில் படம் எடுத்திருப்பாங்க. ஆனால் photoshop உள்ள வரவும் என்ன ஆகும் அப்படின்னா, லைட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப அப்படியே கம்மியான மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை எடிட் பண்ணி அவுட்புட் எடுத்ததுக்கு அப்புறமும் சில பேருக்கு என்ன ஆகும்னா டோன் அப்படிங்கிறது மாறும். இதெல்லாம் நாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னுடைய பிக்சர் ரால நான் ஷூட் பண்ண படங்கள் வச்சுருக்கேன், சரிங்களா? இதில் எடிட்டிங் அப்படிங்கிற ஃபோல்டரில் வச்சுருக்கேன். இது எல்லாமே நார்மலாக பிக்சர் மாதிரி உங்களுக்கு காட்டுதுங்களா? இதுதான் ப்ரிவியூ அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் இந்த மாதிரி ரா ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி வியூ உங்களுக்கு காட்டலை அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணணும், சரிங்களா? அதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வியூ காட்டும். இது நிக்கான் கேமராவில் ஷூட் பண்ணது. அதாவது நிக்கான் கேமராவில் ஷூட் பண்ண படங்கள் என்இஎஃப் அப்படின்னு இருக்கும், கெனான் கேமராவில் சிஆர் டூ அப்படின்னு இருக்கும், சோனி கேமராவில் ஏஆர்டபிள்யூ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் காட்டும். ஆனால் எல்லாமே ரா பிக்சர்ஸ் தான், சரிங்களா? அதில் காட்டக்கூடிய வியூ வந்து அந்த மாதிரி காட்டும். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ரால எடுத்த படங்கள் வியூ காட்டினா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் விண்டோஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் எம்ஐ ஸ்டோர், அதாவது மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் அப்படின்றத ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டாப்பில் சர்ச் பாரில் போயிட்டு ரா இமேஜ், ஆல்ரெடி நான் சர்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரா இமேஜ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா இமேஜ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டுங்க. இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா வியூ காட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரால எடுத்த படங்கள் எல்லாமே வியூ காட்ட ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த ரால எடுத்த படங்களை என்ன ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறது? ஃபோட்டோஷாப்பில் நிறைய இருக்குது. Photoshop seven point zero, C S three, C S six எல்லாம் இருக்குது. குறைஞ்ச photoshop என்னென்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு இல்லை பதினஞ்சு பதினாறு இந்த மாதிரி இருக்கக்கூடிய photoshop ஏதாட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த படங்களை நீங்கள் எடிட் பண்ண முடியும். ஓகேயா? இப்போது சிஎஸ் சிக்ஸ்லேயும் இதை எடிட் பண்ணலாம். நீங்கள் சிஎஸ் சிக்ஸில் ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஹையர் ரேஞ்ச் கேமராவில் எடுத்த படங்கள், ஒரு மிரர்லெஸ் கேமராவில் எடுத்த படம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது சிஎஸ் சிக்ஸில் சில நேரங்களில் ஓப்பன் ஆகாது. இப்போ இதில் ஏதாவது ஒரு படத்தை நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஒரு படத்தை நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணுறேன். நான் ஃபோட்டோஷாப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வச்சுருக்கேன். ஒரு படத்தை நம்ம ஓப்பன் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, ரால எடுத்த படமாக இருந்தால் டைரெக்டாக கேமரா ரா ஃபில்டரில் நமக்கு ஓப்பன் ஆகிடும். இதோடைய ஃபார்மெட்டு உங்களுக்கு டாப்பில் காட்டும், என்இஎஃப் அப்படின்னு காட்டும். நிக்கான் கேமராவில் ஷூட் பண்ணதுனால. நீங்கள் கெனான் சோனி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி இதில் நேம் காட்டும்.
இந்த மாதிரி நம்மளுக்கு படம் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா எடிட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வர மாதிரி இருக்கும். இப்போ இந்த படங்கள் வந்து எனக்கு ஓப்பன் பண்ணவும் என்ன ஆகும்னா லைட்லாம் ட்ரிம் ஆகும். இன்னொன்று சில பேருக்கு எனக்கு சரியாக இருக்குது, ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா படம் ஓப்பன் பண்ணே அப்படியே ரொம்ப டார்க்காக மாறிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு செட்டிங்கை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல எடிட் போங்க. எடிட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைல் ஹேண்ட்லிங் அப்படின்னு இருக்கா, இதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரும். இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கேமரா ரா ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணையும் இதில் உங்களுக்கு இந்த மாதிரி நாலு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த டிஃபால்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த குளோபல் அப்படின்னு இருக்கா, இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேமரா செட்டிங்னு வைங்க. இந்த கேமரா செட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரால எடுத்த படங்களை உங்கள் ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணும்போது கேமராவில் எடுக்கும்போது என்ன லைட்டிங் வச்சு எடுத்தீங்களோ அது அப்படியே உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோஷாப்பில் வரும். இதுதான் இந்த கேமரா செட்டிங் அப்படிங்கிறது. இதில் அடோபி டிஃபால்ட் அப்படின்னா ஃபோட்டோஷாப்பே என்ன பண்ணால் டிஃபால்ட்டான ஒரு செட்டிங்க்கு அந்த லைட்டிங் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து இந்த ஒர்க் ஃப்ளோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் ஸ்பேஸ் அப்படின்னு இருக்கும். இந்த கலர் ஸ்பேஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு படத்தை ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணி சேவ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? சேவ் பண்ணும்போது இந்த அடோபி ஆர்ஜிபி ஃபார்மேட்டில் வேணுமா அப்படின்னு கேட்கும். சரிங்களா? நார்மலாக எல்லாரும் பயன்படுத்துறது என்ன அப்படின்னா எஸ்ஆர்ஜிபி ஃபார்மேட். அடோபி ஆர்ஜிபியில் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அதை வியூ பண்ணும்போது உங்களுக்கு கலர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். சரிங்களா? எஸ்ஆர்ஜிபியை விட அடோபி ஆர்ஜிபியில் பெட்டரான கலர் பார்த்தீங்கன்னா இருக்கும். இருந்தாலும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது என்னன்னா இந்த எஸ்ஆர்ஜிபி. அதனால் நீங்கள் இந்த ஆப்ஷனை மாற்றிக்கங்க. இப்போ வேற எதுவுமே நம்ம பண்ண வேணாம், ஓகே மட்டும் கொடுத்தாலே போதும். இப்போ ரால எடுத்த படங்களை ஒரு ஒரு படமாக தான் நம்ம எடிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ரால எடுத்த படங்களை ஒரு அஞ்சு படம் இல்லை பத்து படம் இருபது படம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் என்ன பண்ணிக்கலாம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நாற்பது படம்லாம் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்கள் சிஸ்டம் நல்ல குவாலிட்டியான சிஸ்டமாக இருந்தால் தாங்கும். இல்லை நீங்கள் லோ குவாலிட்டி சிஸ்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் லேக் ஆகும். இப்போ நான் ஒரு ஆறு படத்தை என்னுடைய ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஆறு படமும் ரால எடுத்த படங்கள். ஆறும் என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஆறு படத்தையும் நம்மளால் ஒரே டைமிங்கில் கரெக்ஷன் பண்ண முடியும். இந்த ஃபஸ்ட்டு படத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட் அழுத்தி பிடிச்சிட்டு இந்த கடைசி படத்தை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் ஆகிடும். சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், நான் அட்ஜஸ்ட்மெண்ட் டவுன் பண்ணால் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இதுதான். சரிங்களா? நீங்கள் ஒரே டைமிங்கில் எல்லா படங்களையும் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்க படங்களை நம்ம ஒரே போல் எடிட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஆப்டிக்ஸ் அப்படிங்கிறதுல போயிட்டு லென்ஸ் கரெக்ஷன், அதாவது யூஸ் ப்ரொஃபைல் கரெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன லென்ஸில் படம் எடுத்திருக்கீங்களோ அந்த படத்தை லென்ஸுடைய மாடல் என்னவோ அதெல்லாம் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் படங்களில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுத்துரும். இதுக்கப்புறம் அப்படிங்கிறது இந்த ரிமூவ் குரோமட்டிக் அப்ரெஷன் அப்படின்னு ஒன்று இருக்கா. இது என்ன அப்படின்னா சில நேரங்களில் படங்களில் இந்த ஓரமாக ஏதாட்டு கலர், பர்பிள் கலர், ப்ளூ கலர்லாம் ஏறி இருக்கும். அந்த மாதிரி கலர் ஏதாவது ஏறி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ரிமூவ் குரோமட்டிக் அப்ரெஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து போயிடும். இது ஒயிட் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறதுனால அது இருக்காது, அதனால அது வேணாம். ஓகேயா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு படத்தை கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒன்று ஒன்றா தான் எடிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லா படத்துக்கும் ப்ரொஃபைல் கரெக்ஷன் மட்டும் எனபிள் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் வந்து எடிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு படத்தை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டு கீபோர்டில் அழுத்திக்கிறேன். ஹைலைட், ஷேடோ, ஒயிட்டு, பிளாக்கு, இவ்வளோதான். இதை மட்டும் நான் ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்கேன். ஆட்டோ வேணான்னா நாம கூட மேனுவலாக என்ன பண்ணிக்கலாம்னா சின்ன சின்னதாக அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு லைட்டிங் கண்ட்ரோல் ஓகே. ரால் எடுத்தால் நம்ம வந்து இப்படி டார்க்காக இருந்தால் கூட என்ன பண்ணிக்கலாம்னா இப்படி பிரைட் பண்ணி நம்ம வந்து அதில் இருந்து நம்ம ப படத்துக்கான டீட்டெயில் அப்படிங்கிறத ஈஸியாக எடுக்க முடியும். அடுத்து கலர். கலரில் நான் என்ன பண்ணுறேன், இந்த டெம்பரேச்சர் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கீழே மெஜெண்டா கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். அப்புறம் அந்த வைப்ரன்ஸ் கொஞ்சம் வைப்ரன்ஸ் ஏற்றும் போது பாருங்கள் ட்ரெஸ்ஸிங்கோட கலர் வரும். கியூவை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் எடிட்டிங் காட்டும். இப்போ பாருங்கள் இந்த பக்கம் ஒரிஜினல், இது எடிட்டிங். நம்ம அழகாக எடிட் பண்ணியாச்சு. இப்போது எனக்கு இந்த லைட்டிங் எல்லாமே ஓகே. இந்த டோனை காப்பி பண்ணி அடுத்தடுத்ததை நான் வைக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல் சி நார்மலாக கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். அடுத்த பிக்சருக்கு போயிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பேஸ்ட் ஆகிடும். அது போக உங்களுக்கு லைட்டிங் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வி கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடும். அடுத்து இந்த படத்தை பாருங்கள், இதுக்கும் கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். இந்த படம் பாருங்கள், பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அந்த டோனிங் அப்படிங்கிறது வந்துருச்சு. இது ஒரு லைட்டிங் வச்சு எடுத்திருக்கு. ஏன் சரியாக தெரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா பேக்ரவுண்டு ஒயிட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதே போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அடுத்தடுத்த படங்களுக்கு கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? இப்போ இந்த படம் ரொம்ப டார்க்காக இருக்குது, கொஞ்சம் பிரைட் பண்ணணும்னா இந்த எக்ஸ்போசரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் போதும், படத்தில் அழகான டீட்டெயில் கிடைக்கும். பாருங்கள் டீட்டெயில் எந்த அளவுக்கு கிடச்சிருக்குண்டு. இவ்வளோதான். இப்போது நம்ம ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா எல்லா படத்தையும் கண்ட்ரோல் ஏ கொடுத்தீங்கன்னா எல்லாம் செலக்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்கள் படங்கிறது ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா படமும் நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஃபோல்டருக்கு வந்தோம் அப்படின்னா எல்லா படத்து பக்கத்துலேயும் ஒரு எக்ஸ்எம்பின்னு ஒரு ஃபைல் இருக்கும். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு என்னெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது இங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். அடுத்து இந்த படத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அது அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸ்எம்பியை இது நார்மலாக ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது எப்படி இருந்ததோ அதே போல் வரும். சரிங்களா? இப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த குரங்குகளுடைய படங்கள் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு ரெண்டு படத்தை நான் என்ன பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன் ஃபோட்டோஷாப்பில்.
ராவில் எடுத்த படம் எப்போ நீங்கள் Photoshop ஓப்பன் பண்ணாலும் டேரெக்டாக camera raw filter தான் போகும். இப்போது இந்த படம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைட்டிங் அதிகமாக இருக்குது. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம்னா ஆட்டோ கொடுத்துக்கலாம். ஆட்டோ கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா ஃபோட்டோஷாப்பில் லைட்டிங் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், லெஃப்ட் சைடில் எவ்வளவு ஓவர் எக்ஸ்போசர் ஆகிருக்கு, ரைட் சைடில் படம் எந்த அளவுக்கு கிளியராக நமக்கு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. அடுத்த படமும் அதே போல் தான். நம்ம ஆட்டோ அப்படிங்கிறத கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த ஃபோட்டோஷாப்பில் நம்மளுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும். இதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணுங்கள், இதில் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது கேமரா ஸ்டாண்டர்ட் அப்படின்னு இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கேமராவில் ஷூட் பண்ணும்போது ஸ்டாண்டர்டில் வச்சு ஷூட் பண்ணேன். நான் என்ன ஷூட் பண்ணனோ அதுதான் இதில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாப்பில் நான் என்ன ஐஎஸ்ஓ வச்சேன், என்ன லென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்ரோச்சர் எவ்வளோ வச்சேன், சட்டர் ஸ்பீடு எவ்வளோ வச்சுருக்கேன், இந்த டீட்டெயில் எல்லாமே மேலே இருக்கும். இந்த ப்ரொஃபைலில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கேமராவில் காட்டுற மாதிரி நிறைய ப்ரொஃபைல் இருக்கும். இல்லை அந்த விவிண்ட் வச்சோம்னா நம்மளுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? கேமராவில் நீங்கள் பிக்சர் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுவீங்க பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக இந்த ஒயிட் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், இதுலையுமே நீங்கள் வந்து ஆட்டோ, டேலைட்டு, க்ளவுடு, இது உங்கள் கேமராவில் இருக்க செட்டிங் தான். இதையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது போக மீதி எல்லாருக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே தெரியும். ஓகேங்களா? நான் பெரும்பாலும் இந்த லைட்டு, கலரு இது ரெண்டில் தான் என்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதே பண்ணுவேன். இப்போ இந்த படத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் ஏற்றிட்டு ஹைலைட்டை கம்மி பண்ணுறேன், ஷேடோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பிளாக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், அப்புறம் ஒயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இது போக இந்த கலர் நல்லா கிளியராக இருக்கிறதுக்கு இந்த வைப்ரன்ஸை கொஞ்சம் ஏற்றிக்கலாம், லைட்டாக ஏற்றிக்கலாம். பாருங்கள், சின்ன ஒரு கரெக்ஷன் தான் பண்ணேன், படம் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப கிளியராக மாறிடுச்சு. இவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் ரால எடுக்க படங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிவ்யூ காட்டலை, இல்லை நீங்கள் எடிட் பண்ணும்போது அதில் ப்ராப்ளங்கள் வருது, அவுட்புட் எடுக்கும்போது ப்ராப்ளங்கள் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த செட்டிங்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த ப்ராப்ளங்கள் அப்படிங்கிறது வராது. சரிங்களா? உங்கள் படங்கள் ப்ரிவ்யூ அப்படிங்கிறதும் காட்டும், நீங்கள் நல்லபடியாகவும் எடிட்டும் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த ப்ரிவ்யூ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு அவுட்டோர் வெட்டிங் ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரால எடுத்திருக்கோம் அப்படின்னா அது ஒரு படம் நூறு படம் எடுத்திருப்போம், இல்லை இரநூறு படம் எடுத்திருப்போம். அந்த படங்களை பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது ப்ரிவ்யூ அப்படிங்கிறது காமிச்சாதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அந்த ப்ரிவ்யூ அப்படிங்கிறது காட்டலைன்னா நம்மளால் அந்த படங்களை சரியாக செலக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது வியூ காட்டுறது நார்மலாக நீங்கள் விண்டோஸ் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய விண்டோஸ் ஃபோட்டோ வியூவரில் என்ன பண்ணிக்க முடியும்னா இந்த ரா இமேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும்னா வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அந்த ஸ்டோரில் போயிட்டு எம்ஐ ஸ்டோரில் போயிட்டு அந்த ரா இமேஜ் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறத இன்ஸ்டால் மட்டும் பண்ணிக்கோங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ராவில் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் அப்படிங்கிறது வராது. சரிங்களா? Okay friends.